ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராகி களி குக்கரில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? இதுக்கு ரேஷியோ 1:2ங்க. நான் வந்து 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அப்போ 4 கப் அளவு தண்ணி. ஃபஸ்ட்டு 2 கப்புக்கு தண்ணியை வந்து நான் எடுத்த மாவை வந்து நல்லா கட்டி விழாமல் நல்லா விஸ்க் வச்சு நல்லா வந்து கரைச்சிக்கோங்க. பேலன்ஸ் 2 கப்பு தண்ணியை வந்து வேறு பாத்திரத்தில் வந்து அந்த 2 கப் அளவு தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம். ஸோ தண்ணி வந்து நல்லா சூடாகணுங்க. ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த ராகி மாவை இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஸோ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கட்டியாயிரும். ஸோ இறக்கி வச்சுட்டு குக்கரில் வந்து கீழே வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ராகி மாவை இதில் வச்சுட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 7லேருந்து 8 விசில் வரைக்கும் வரட்டுங்க, நல்லாவே வெந்துடும். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரே புகை மூட்டமாக இருந்தது. நல்லாவே வெந்திருந்ததுங்க. 7லேருந்து 8 விசில் விட்டுருந்தோம் இல்லைங்களா, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். ஸோ சூட்டோடு இருக்கும்போது நம்ம இதை வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி, அப்புறம் இந்த கீரை குழம்பு அது எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க. பேலன்ஸ் இருந்தது அடுத்த நாள் காலையில் உப்பும் தயிரும் போட்டு நல்லா கரைச்சி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் குக்கரில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank.